தமிழகத்திலேயே மிக உயரமான Ayyappan சிலை இதுதான் என்றும் இது பிரம்மாண்டமான சிலை என்றும் நிறைய பக்தர்கள் சொல்லக்கூடிய வகையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகர் அருகே Ayyappan கோவிலில் புதிதாக 36 அடி உயர Ayyappan சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே பாவேந்தர் சாலையில் 29 ஆண்டுகளாக அமைந்துள்ள Ayyappan கோவிலில் தற்பொழுது 36 அடி உயரத்தில் Ayyappan சிலை புதிதாக கட்டி நேற்று சிறப்பு யாகசாலை பூஜை நடத்தி பிரதிஷ்டம் செய்தனர். இதைத் தொடர்ந்து பக்த ஜன ட்ரஸ்ட் சார்பில் Ayyappan சிலைக்கு யாகசாலை பூஜை, வேள்வி பூஜை, பெருந்திறக்கல் பூஜை, மகாவிஷ்ணு பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தியும் கலச நீரில் Ayyappan மேல் ஊற்றி பிரதிஷ்டை செய்தனர். மேலும் சுமார் 108 பால் குடமும் 108 பன்னீர் குடத்திலும் பக்தர்கள் Ayyappan மேல் பால் மற்றும் பன்னீரை ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவில் மறைமலை நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அது மட்டுமில்லாமல் சுவாமியே சரணமையப்பா என்று கோஷமிட்டும் அவர்களுடைய பக்தியை வெளிப்படுத்தினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்க.